ஷிம் சிவாய. வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அக்ஷய திருதியைக்கு இன்னும் 6 நாள் தான் இருக்கு. 6 நாள் கூட இல்லைன்னு சொல்லலாம். அக்ஷய திருதியைக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாருக்கும் தரலான்னு இருக்கேன். அது என்ன கிஃப்ட் தெரியுமா? இந்த யூடியூப்பை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும். அக்ஷய திருதியில எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு, அள்ள அள்ள குறையாது. அக்ஷய திருதியினாலே தங்கம் வாங்குறது மட்டும்தான் நினைக்கிறாங்க. அக்ஷய திருதியை இன்னைக்கு தங்கம் வாங்குறது விசேஷம் தான், இல்லைங்கள. ஆனா தங்கம் மட்டுமே வாங்குறது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்ல, அதுதான் தவறு. அக்ஷய திருதியில இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம். தான தர்மம்லாம் அக்ஷய திருதியில பண்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அவங்கவங்க வசதிக்கு தகுந்தபடி உங்க வீட்லயே எளிமையா ஒரு 4-5 புளியோதரை சாதம், தயிர் சாதம் பொட்டலம் கட்டி யாருக்காவது கொடுக்கலாம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு. அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி அன்னதானமோ மற்ற விஷயமோ அதெல்லாம் அக்ஷய திருதியில பண்ணா பல மடங்கா பெருகும். சரி, இப்ப நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். என்ன கிஃப்ட் அக்ஷய திருதியைக்கு? ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை, உங்களோட வாழ்க்கையில பல யோகங்களை தரக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை கிஃப்டா தரப்போறேன். இந்த அக்ஷய திருதியில தான் பிரம்மா உலகத்தை படைக்க ஆரம்பிச்சார். பல சிறப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம நிறைய வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ்ல படிச்சிருப்போம், அக்ஷய திருதியை இன்னைக்கு என்னெல்லாம் நடந்ததுன்னு. ஆனா பல பேருக்கு தெரியாத, கேள்விப்படாத ஒரு விஷயம், கிருஷ்ணரோட அண்ணா பலராமர், அவர் ஆயில்ய நட்சத்திரத்துல அக்ஷய திருதியில தான் அவதாரம் பண்ணார். பலராமரோட தோல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஏற்கலப்பை இருக்கும். அவர் விவசாயிகளோட தெய்வம்ங்க. கிட்டத்தட்ட 5200 சொச்சம் வருஷங்களுக்கு முன்னாடி விவசாயத்துல பல புதுமைகளை பண்ணவர். விவசாயம்ங்கிறது 10,000 வருஷங்களுக்கு முன்னாடியே மனிதர்கள் வந்து பல இடங்கள்ல பயிரிட்டு இருக்காங்க, அதுக்கான வரலாறுலாம் இருக்கு. பட் பலராமர் என்ன பண்ணார், அந்த விவசாயத்துல இன்னும் சில புதுமைகளை பண்ணார், சில புதிய ரகங்களெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணார். பல விவசாயிகளோட பிரச்சனையை அவர் வந்து தீர்த்து வச்சார். இன்னைக்கு நம்மாழ்வார் மாதிரிலாம் சில பேரை சொல்றோம்ல, அன்னைக்கு கடவுளே அதை விட பல மடங்கு பெருசா பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதனால விவசாயிகளுக்காகவே தன்னோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணவர் பலராமர். அதனாலதான் எப்போதும் தோல்ல ஏற்கலப்பையோட இருப்பார். இப்ப வேற நிறைய இடங்கள்ல பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறது. விவசாயிகள் வந்து பண்ண வேண்டிய முக்கியமான வழிபாடு வந்து பலராமர் வழிபாடு. இன்னைக்கு பலராமரோட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி பார்ப்போம். Om Sri Neelambaraaya Baladevaya Halayudhaya Sasya Vedha Pathayae Sangarshanaaya Mama Sangashtam Nivaaraya Swaha. Om Sri Neelambaraaya Baladevaya Halayudhaya Sasya Vedha Pathayae சங்கர்ஷணாய மம சங்கஷ்டம் நிவாரய ஸ்வாஹா. Om Sri Neelambaraaya Baladevaya Halayudhaya Sasya Vedha Pathayae Sangarshanaaya Mama Sangashtam Nivaaraya Swaha. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன? ஓம் ஸ்ரீ நீலாம்பராய, நீல நிற ஆடைய பலராமர் உடுத்தியிருப்பார். அவருக்கு ப்ளூ ரொம்ப பிடிக்கும். பலராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேருக்குமே ப்ளூ ரொம்ப பிடிச்ச கலர். பலதேவாய, அவர் ரொம்ப பலசாலி, அதனாலதான் பேரே பலராமன், பலதேவாய. அப்புறம் ஹலாயுதாய, ஹலாயுதம்னா ஏற்கலப்பை, ஏற்கலப்பைய கையில வச்சுட்டு இருப்பார், அதனால ஹலாயுதன் அவருக்கு ஒரு பேரு. சஸ்யவேத பதையே, அது என்ன சஸ்யவேதம்? ஆயுர்வேதம் தெரியும் இல்ல எல்லாருக்கும். ஆயுர்வேதம்னா அது எது சம்பந்தப்பட்டது? மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்த சஸ்யவேதம்னு சொல்லுவாங்க. விவசாயம் எப்படி பண்ணணுங்கிறத பத்தியும் வேதத்துல நிறைய குறிப்புகள் இருக்கு. கல்டிவேஷனை பத்தி அதர்வண வேதத்துல நிறைய குறிப்புகள் இருக்கு. சோ அந்த சஸ்ய வேதத்துல அவர் எக்ஸ்பர்ட். அதனால அந்த சஸ்ய வேதத்துக்கே அதிபதி சஸ்ய வேத பதையே. சங்கர்ஷனாய, சங்கர்ஷணன் அப்படிங்கிறது பலராமருக்குரிய சிறப்பு பெயர். கிருஷ்ணரையும் அப்படி சொல்லுவாங்கனாலும் இந்த பேரு ஃபர்ஸ்ட் பலராமரை குறிப்பிடுறதுக்காக வந்தது. எல்லாம் ஒரே அவதாரம் தானே, பெருமாளோட தசாவதாரத்துல அடக்கம் தானே. சங்கர்ஷணன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ப்பவர்னு அர்த்தம். அந்த சங்கர்ஷனான பலராமர் மம சங்கட, என்னுடைய சங்கடங்கள் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கட்டும், எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். யார் இந்த ஸ்லோகத்தை தினமும் பக்தியோட சொல்றாங்களோ, குறிப்பா இந்த உணவு உற்பத்தி துறை தொழில்ல இருக்கிறவங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய தொழில் வளம் இன்னும் ஓஹோன்னு போகும். இந்த ஸ்லோகம் கூட சில பேருக்கு சொல்றது கஷ்டமா இருக்குன்னா, ஓம் பலராமா போற்றி, ஓம் பலராமா போற்றி, ஓம் பலராமா போற்றி, ஓம் பலதேவா போற்றி, ஓம் பலதேவா போற்றி, ஓம் பலதேவா போற்றி அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்லி வழிபட்டாலே போதும். இந்த வழிபாட்டை, இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை ஸ்லோகத்தை சொல்லி பலராமரை பக்தியோட வழிபடுறப்போ, அதுவும் அக்ஷய திருதியிலேருந்து இந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிங்க. அக்ஷய திருதியைக்கு முன்னாடியே ஒரு 5 to 6 days அட்வான்ஸா இந்த வீடியோவை போடுறதுக்கு காரணம், நீங்க இந்த ஸ்லோகத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி ப்ரிப்பேர் ஆகணுங்கிறதுக்காக. நீங்க இப்பல இருந்தே இந்த ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கலாம். மெயினா அக்ஷய திருதியை இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு பலராமருக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணுங்க. பலராமரோட போட்டோ தான் எங்கேயுமே கிடைக்காதே, இந்த சாமி படம் கிடைக்கிற கடையில எல்லாம் கூட கிடைக்கிறது கஷ்டம், என்ன பண்றதுன்னு நீங்க நினைச்சா நார்மலா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பெருமாள் போட்டோ இல்ல சாலக்கிராமம் மாதிரி இருக்கலாம். அதை பலராமரா பாவிச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா பலராமர் இமேஜ் நீங்க கூகுள் இமேஜ்ல போட்டாலே நிறைய வரும், ஏற்கலப்பையோட இருக்கிற மாதிரி. நெட்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டோவை செலக்ட் பண்ணி அதை பக்கத்துல இந்த போட்டோ ஃப்ரேம் பண்ற கடையில கொடுத்து உங்களுக்கு தேவையான சைஸ்ல கிளாஸ் ஃப்ரேமாவோ இல்ல கீழே விழுந்தாலும் உடையாத ஃபேப்ரிக் ஃப்ரேமாவோ மாத்தி பண்றதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையே. அக்ஷய திருதியை இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு மந்திரத்தை, ஸ்லோகத்தை, வழிபாட்டை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க சொல்றது மட்டும் இல்லாம ஒரு 4-5 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணாட்டியும் அட்லீஸ்ட் இந்த ஸ்லோகத்தை ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்றது மூலமா அவங்களுக்கு கிடைக்கிற புண்ணியத்துல ஒரு சில பர்சன்டேஜ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அக்ஷய திருதியை இன்னைக்கு நம்ம யோகவராகா ட்ரேடர்ஸ்ல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னா ஒன்றும் பெருசா ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. ஸ்ரீ விஜயவராகா ட்ரேடர்ஸ்னு அடுத்த அவதாரத்தை நம்ம எடுத்திருக்கோம். அதாவது இந்த கருங்காலி பிள்ளையாருக்கு துர்கா கணபதி மந்திரம், அத்தி பிள்ளையாருக்கு நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், கருடாழ்வாருக்கு கருட பஞ்சாட்சரி, கருடமாலா மந்திரம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல தரோம்ல. அப்புறம் இந்த கோமதி சக்கரம், மகாமேரு சங்கம் மாதிரி மணி அட்ராக்டிங் டிவைசஸ் அக்ஷய திருதியை டயத்துல இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கெல்லாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல மட்டும்தான் இது வரைக்கும் கொடுத்துருந்தது. இப்ப Telugu and English Andhra and Telangana பெல்ட்டுக்காக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எப்பயோ ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ தெலுங்கு நல்லா எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஆந்திரா தெலுங்கானால தமிழ் அவ்வளவா தெரியாதவங்க தெலுங்குல இந்த மாதிரியான விஷயங்கள் பொக்கிஷங்கள்லாம் கிடைச்சா பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்ணாங்கன்னா நம்ம விஜயவராகா ட்ரேடர்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான ஆன்மீக பொருட்களை ரொம்ப நாளா பூஜை பண்ணி ஜெனியூனா கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் ஸ்பெஷல்னு சொல்லலாம். எல்லா நாளுமே எங்களை பொறுத்த வரைக்கும் அக்ஷய திருதியை தான். ஏன்னா தினமும் தனாகர்ஷ்ண சம்பந்தப்பட்ட பொருட்களை ப்ராப்பரா பூஜை இங்க பண்ணிட்டு இருக்கோம். இங்க ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணாதான் மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ற இந்த தகுதி வரும். இறை அருளால மென்மேலும் அக்ஷய திருதியினாலே குறையாம வளர்ந்துட்டே இருக்கிறதுங்கிறது அர்த்தம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இல்லாத நிலை உருவானோன்னு எல்லாம் வல்ல அந்த பரபிரம்மத்திடம், அந்த நாராயணனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.